ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பொதுவான நமது ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. ஆனி மாதம் இந்த தினத்துல வந்து பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அவர் கேதுவோடு இணைந்து காணப்படுகிறார். மேலும் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க டேலண்ட்டுக்கு, உங்க திறமைக்கு உண்டான மதிப்பு இத்தனை நாள் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது அந்த மதிப்பு வந்து கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், மனதளவுல ஒரு திருப்தி ஏற்படுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களது பணிகளை சிறப்பாக செய்ததற்காக இன்றைய தினம் நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். உங்க பணிகளுக்கான அங்கீகாரம் இப்பொழுது முறையாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் நிறைய புகழை அடையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க எழுத்துத்துறையில இருக்கீங்க அப்படின்னா அல்லது ஊடகத்துறை, இயலிசை, நாடகம், பாடகர்கள், நடிகர்கள், பேச்சாளர்கள் என எந்த துறையில கலை சார்ந்த துறையில எதுவாக நீங்க இருந்தாலும் சரிங்க, இப்பொழுது உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கு. நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல நீங்க மிகப்பெரிய வெற்றியையும் நல்ல வளர்ச்சியையும் கண்டிப்பாக அடைய முடியும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்க வியாபாரத்துல நீங்க திடீர் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. கலைத்துறை சார்ந்த ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களுக்கு மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் உங்க சஞ்சலங்கள் எல்லாம் நீங்க மறந்து விட்டு உங்க வேலையில கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால உங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்தி கொண்டு நீங்க காரிய வெற்றிகள் நிறைய பெற முடியும். உங்க காரியங்களை நினைச்ச ரிசல்ட்டை கொண்டு வர முடியுங்க. எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும் வியாபாரிகள். அதனால தகுந்த முதலீடுகளை நல்ல ஆலோசனையில் பெற்றுக்கொண்டு நீங்க கூடுதல் புரிதலுடன் மேற்கொள்வது நல்லதுங்க. நல்ல லாபத்தை நீங்கள் இப்பொழுது முதலீடுகள் காரணமாக ஈட்டிக்கொள்ள முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியுங்கிற ஒரு புது தைரியம், ஒரு சாமர்த்தியம் உங்களுக்கு மனதளவில் பிறக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உயர்கல்வி சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது மேல்நிலை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல குழப்பங்கள் நீங்குங்க. கல்வி சம்பந்தமான நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு ஏறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்துல உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நகைச்சுவையா சில பேர் பேசுவாங்க. அவங்க பேசும்போது நீங்க உங்களையே மறந்துடுவீங்க. அந்த மாதிரி கலகலப்பாவே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நகைச்சுவையான உறவினர்கள் யாராவது இருக்காங்க, நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக டென்ஷன் எல்லாமே நீங்கி விடுங்க. கவலைகள் பறந்தோட அந்த மாதிரி நபர்களை நீங்க கூட வச்சுக்கிறது நல்லதுங்க. அந்த மாதிரி உறவினர்கள்லாம் உங்களுக்கு உண்மையிலேயே கிடைக்கிறதுக்கு நீங்க அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எல்லாமே உங்களுக்கு சில உதவிகள் செய்திருந்தாலும் உங்களுக்கு இப்போ பண உதவிகள் அவங்க வந்து அவங்களுக்காக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நிதி எப்படி இருக்கு அப்படின்றத, நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத பார்த்து நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்க பணத்தை வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிதி நெருக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நல்ல தகவல் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். குறிப்பாக தொலைதூர உணவு உறவினர்கள், சொந்த பந்தங்களிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல செய்திகள் உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்பத்துக்கும் நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். ஸோ மனமகிழ்ச்சியான ஒரு நாள், நற்செய்திகள் நிறைந்த நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக வகையில ரொம்ப நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே ஓப்பனாக நீங்க பேசுவீங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது நண்பர்களே. இன்றைய தினம் காதலில் வெற்றி பெறுவதை காண்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான லவ் சம்பந்தமான விஷயங்களை ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து சிறப்பாக செய்து முடித்து நீங்க வந்து பாராட்டு மழையில் நனையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு பாராட்டு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்பொழுது உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பாராட்டு மழை உங்களுக்கு பொழியக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்க வந்து உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான தருணங்களை மட்டும் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக இன்றைய தினம் அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டு பொருட்களை பழுது பார்ப்பதன் மூலமாக நீங்க ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குது அப்படின்னா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா உங்க வீட்டு பொருட்களை வந்து பழுது பார்க்கறதுல நீங்க நேரத்தை செலவிடலாங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சில வெற்றிகரமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை நீங்க வந்து இன்றைய தினம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. எதிர்காலத்திற்காக உங்க ஃபியூச்சருக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளாக மாறும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் புதிய பணியாளர்களை சேர்க்கக்கூடிய எண்ணங்களை வந்து அதிகமாக பெறுவீங்க. சந்தோஷமான நல்ல தகவல் வந்து சேரும். உத்தியோகத்துல இன்கிரிமெண்ட், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நீங்கள் நினைச்சபடி முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் நிறைந்த சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த பிரச்சனையும் வந்தாலும் சரி அதை சிறப்பாக சமாளிக்க முடியுங்கிற ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். மேலும் நீங்க ஆசைப்பட்டபடி உங்க காரியம் எல்லாத்தையுமே முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எண்ணங்கள் எல்லாமே எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீங்க. மேலும் நல்ல ஒரு சாமர்த்தியமான ஒரு நாளுங்க. பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மெச்சூரிட்டி பெருகக்கூடிய ஒரு நாள், லாபகரமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயர்கல்வியில மாணவர்களுக்கு நல்ல தெளிவான சூழ்நிலை ஏற்படுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல செய்திகள், மனதிற்கு ஆனந்தம் தரக்கூடிய செய்திகள் நிறைந்த சிறந்த அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.